Ilango cine creations தயாரிப்பில் இயக்குனர் தமிழ்ச்செல்வன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் தோற்றம். இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச் மற்றும் ட்ரெய்லர் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதற்கு சிறப்பு விருந்தினர்களாக திரு கே ராஜன், திரு பேரரசு, இயக்குனர் வா கௌதமன், இயக்குனர் மோகன் ஜி, திரு சசிகலன், திரு இளமாறன், திரு பாபு, இயக்குனர் கணேஷ் பாபு மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த ஃபிலிம் என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம், இந்த ஸ்டேஜும் என்னோட ஃபர்ஸ்ட் ஸ்பீச். ஸோ ரொம்ப நர்வஸாக தான் இருக்குது. அண்ட் டேரக்டர் சாருக்கு ரொம்ப நான் thank பண்ணணும், because அவர் என்னை அக்செப்ட் பண்ணதுக்கு அண்ட் இந்த ரோல் இவ பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thank you sir. And producer sir Ilango சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, அவருக்கு அவர் எனக்கு சான்ஸ் கொடுத்ததுக்கு. And thanks to everyone. Thank you.
இதில் முக்கியமாக நான் வந்து இது என்னோடய ஃபஸ்ட்டு ஃபிலிம். நான் வந்து டைரக்டர் தமிழ்செல்வன் சாருக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். Thanks சொல்லணும்னு விரும்புகிறேன் இந்த மேடையில். அப்புறம் ப்ரொடியூசர் சாரு அவருக்கும், இளங்கோ சார் அவருக்கும் நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். Thank you sir. அப்புறம் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய ஃபன். எல்லோரும் ஒரு நான் ட்ரான்ஸ் அப்படின்னு சொல்லி எதுவும் வே வேறு இதாக எதுவும் பார்க்காம ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக பேசினாங்க, பழகுனாங்க. எனக்கு ஒரு தனியாக ஒரு ஃபீலே இல்லை. எல்லோரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தோம். ஷூட்டிங் ஸ்பாட்டில் வேறு லெவலில் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன். இருந்தாலும் படம் ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான். Thank you.
எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம இந்த மாதிரி ஒரு இயக்குனர் ஆகணும்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு நம்ம பேரரசு சார் மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு இயக்குனர் ஆகணும்னு எனக்கு ஒரு ரொம்ப நாள் கனவு. ஆனால் சாருடைய ஆக்ஷன் ஆக்ஷன்லாம் பார்த்து நான் நிறைய ரோல் மாடல் நிறைய கற்றுருக்கேன். ஸோ அவர் மாதிரி நான் வந்து ஒரு நல்ல இயக்குனராக வரணும்னு என்னுடைய ரொம்ப நாள் கனவு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி நான் வேலை செஞ்ச என்னுடைய இயக்குனர்கள் ரன் ரவிச்சந்திரன் சார், அப்புறம் பத்மராஜ் சார், ஸோ என்னை வாழ்த்து வந்திருக்கும் என்னுடைய நண்பர் டென்னிஸ். நானும் டென்னிஸும் வந்து எப்பயுமே வந்து ஒரு நிறைய நண்பர்கள். ஸோ தோற்றம் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கதையை டிஸ்கஸ் பண்ணுறதுல ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு நல்ல ஸ்கிரிப்டை வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த படத்துடைய ட்ரெய்லரும் சாங்கும் நீங்கள் கேட்டிருக்கீங்க, எப்படி வந்திருக்குன்னு ஒரு நல்ல ஒரு கரகோஷத்தோட சொன்னீங்கன்னா thank you. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அரியலூர் எனக்கு வந்து அந்த மண்ணில் கால் வைக்கும் போதே எனக்கு ஒரு எனக்கு ஒரு ஒரு வீரம் கிடச்சிது. ஸோ அந்த வீரம், அந்த வீரத்துக்கு தகுந்த மாதிரியே வந்து ஒரு இளம் இள பரத் வீரத்துக்கு சொந்தக்காரனா இந்த தமிழ் சினிமாவுக்கு அடுத்த ஒரு சிறந்த ஒரு நாயகனா வரக்கூடிய ஒரு இள பரத் எனக்கு ஒரு நல்ல ஹீரோவாக கிடைச்சாரு. ஸோ அந்த அந்த ஹீரோ வந்து இன்னைக்கு என்ன எனக்கு நேற்று ஒரு ஃபோன் காலு, நான் ட்ரெய்லரை வந்து அனுப்பும் போதே வந்து தம்பி இந்த இவரை நம்ம அடுத்த படத்துக்கு வந்து கண்டிப்பாக நம்ம இவரை மெயின் லீடாக பண்ண வச்சிருவோம், அவர்கிட்ட நீங்கள் சொல்லாதீங்க, மேடையில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ ரெண்டாவது வந்து தலைவர் அவர் வந்து அவர் அடுத்த படம் தயாரிக்கிறார். அடுத்த படத்துலையுமே இளபரத்தை தான் ஹீரோவை வச்சு பண்ணணும்னு சொல்லி இப்போவே அவருக்கு மூணு படம் வந்து ஹீரோவாக கால் ஷீட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அவருடைய ரைட் டைமிங் அவர் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு பெரிய ஒரு விஜயோ அஜித்தோ அவர் பெரிய ஒரு ஸ்டாராக நம்ம கண்டிப்பாக பார்ப்போம். ஏன்னா ரொம்ப நல்ல ஒரு ஒரு டெடிக்கேட்டடான ஒரு ஆர்டிஸ்ட் எனக்கு. சார் எப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாம், நான் நான் எதிர்பார்க்கறதுக்கு மேலே ஒரு அவுட்புட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர் அவர். தம்பி நல்லா கண்டிப்பாக வருவார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஹீரோயின் வசுந்தரா நல்ல ஒரு டெடிக்கேட்டடான ஆர்டிஸ்ட்டு. எங்கள் சேலத்தில் சேர்ந்த அந்த பொண்ணு கண்டிப்பாக வந்து சேலம் மண்ணில் இருக்கும் எல்லாருமே நல்ல ஹீரோ, நல்ல வரக்கூடிய ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்ல ஹீரோயினாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு ஒரு நல்ல ஹீரோயினாக வந்து ஃப்யூச்சரில் வரப்போகிறாங்க. ஸோ இந்த படத்தில் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த படத்தை வந்து எடுக்கலான்னு முன் வந்து எங்கள் நாங்கள் ஃபஸ்ட்டு பிளான் பண்ணது நானும் ராஜா அமையப்பர் எங்கள் அப்பா அவர் வந்து எனக்கு வந்து எங்களுக்கு முதல் ரெண்டாயிரத்தி பதினாலில் வச்சிக்குவா அப்படிங்கிற ஒரு படம் வந்து முத முதல்ல எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து சினிமா சினிமா நாங்கள் வந்து தொடர்ந்து வச்சிக்குவா, அஞ்சல் துறை, கெடா விருந்து, உதய், விழித்தெழு, காயம், ஸோ தொடர்ந்து நாங்கள் பல படங்கள் வந்து சேலத்தை சார்ந்து நாங்கள் சேலத்தை சார்ந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ஒரே டீம். மியூசிக் டைரக்டர் நானும் அஞ்சாவது படம், ஸோ ஸ்டண்ட் மாஸ்டர் எனக்கும் அவருக்கும் அந்த மாதிரி தொடர்ந்து ஒரே டீம். எடிட்டர் நானும் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே டீம். நான் போன மேடையில் சொல்லும் போது எனக்கு அஞ்சாவது படம் இது என் டீம், என்னுடைய என்னுடைய டீம் வச்சு நான் பண்ணுறேன். ஆறாவது படமும் என்னுடைய டீம். இது நாங்கள் வந்து ஒன்றா தான் பண்ணுறோம். இதே மாதிரி பல படங்கள் நாங்கள் பண்ணுவோம். பல வெற்றி படங்களை வந்து நாங்கள் தயாரிக்க போகிறோம். ஏன்னா இதில் தயாரிப்பாளர் வந்து இளங்கோ சார், கண்டிப்பாக நான் வந்து அவரை பற்றி நான் பேசியே ஆகணும். அவர் அவரும் நானும் சந்திக்கும் போது வேற மாதிரி ஒரு தோட்டத்தில் இருந்தால் இன்றைக்கி வந்து அவரை வந்து என்னைய வந்து உரிமையாக தம்பின்னு தான் கூப்பிடுவார். ஏன்னா என்னைய தம்பின்னு கூப்பிட்டதுக்கப்புறம் தான் அவர் உரிமையாக என்னை திட்ட முடியும். அதனால் வந்து ரொம்ப ஒரு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு மனிதர் அவர். எனக்கு வந்து கிடைச்சி அந்த தயாரிப்பாளரில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என்னோட ஒவ்வொரு படத்துலையுமே எல்லா தயாரிப்பாளர்களுமே கண்டிப்பாக வந்து உட்காந்து என்னை வாழ்த்துவாங்க. அதே மாதிரி இந்த படத்துலையும் என்னுடைய தயாரிப்பாளர் எல்லாரும் வந்திருக்காங்க. என்னோட டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் வந்து என்னை வாழ்த்துனாங்க. அதே மாதிரி அந்த நண்பர் தீபக்கு, நானும் அவரு சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸு. சினிமா நாங்கள் ஆரம்பத்தில் ஆரம்பித்தோம். இன்றைக்கி நாங்கள் ஒன்றா படம் பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து வந்து அவர் ஒரு தயாரிப்பாளராக வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு. என்கிட்ட சொன்னார், மச்சான் நீ தான் பண்ண போகிற, அந்த படம் நீ தான் நான் எனக்கு பண்ண போகிறேன்ட்டு. அவர் அது அதுக்கான முயற்சிகள் நாங்கள் நிறைய எஃபர்ட்ஸ் போட்டு ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த தோற்றம் மிகப்பெரிய பரத்துக்கும் சரி, இந்த படத்துக்கும் சரி, இதில் வேலை செஞ்ச எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும்.
காரணம் எனக்கு ரொம்ப ஒரு அரியலூர் அந்த மண் சார் சொன்னார் சார் சொன்னார் அரியலூரில் எங்கே கேமரா வச்சாலுமே எந்த இடத்த திருப்பினாலுமே அவ்வளோ அருமையான ஒரு லொக்கேஷன். அடுத்து அடுத்து நம்ம படம் பண்ணணும் அப்படின்னு ஒரு அடுத்து படம் பண்ணணும் டைரக்டர்ஸ் நினைக்கக்கூடிய லொக்கேஷன்ஸ் வந்து அங்கே ப பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். எங்கே திருப்பினாலும் பார்த்தா முந்திரி தோப்பு, இந்த பக்கம் திருப்பினா ஒரு அழகான ஒரு மா பலா. ஸோ எல்லா பக்கமும் ஒரு க்ரீனிஷாக அவ்வளோ அழகான ஒரு நல்ல லொக்கேஷன் கிடச்சிது எனக்கு. அந்த லொக்கேஷன் தகுந்த மாதிரி கதையும் நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த படம் வந்து தேட்டரில் போய் எல்லாரும் போய் பார்க்கணும். ராஜா அமைப்பர் சார் சொன்ன மாதிரி சேலம் கண்டிப்பாக நான் அஞ்சு படம் சேலத்தில் தான் பண்ணேன். அதோ எனக்கு அரியலூர் ரொம்ப பிடிச்சது காரணம்னா சேலத்தில் என் மண்ணில் நான் பண்ணதை விட என் அரியலூர் மண்ணில் வீரமாக நான் பண்ண ஒரு கதை ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ரொம்ப பெருமையான விஷயமா இருக்குது. அதே மாதிரி ராஜா மேப்பர் ஐயா எங்கள் அப்பா சொன்ன மாதிரி எங்களுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு ஒரு தயாரிப்பாளர் ஒரு படத்தை எந்த எடுத்து எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் திரைக்கு கொண்டு வரணும்னு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். நாங்கள் ஒரு நூறு தேட்டர் நாங்கள் ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சி நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நூறு தேட்டர் ரிலீஸ் பண்ணணும்னு நாங்கள் தேட்டருக்கு போகிறோம். கடைசி நேரத்தில் எங்களுக்கு தேட்டர்ஸ் கடைசி கடை கடைசியாக கிடைக்க மாட்டேன்றது. ஸோ இதனால தான் நான் எங்களுக்கு வந்து சரியான தேட்டர்ஸ் கிடைக்காதப்போ நாங்கள் வந்து பெரிய நாங்கள் நினச்ச ஒரு இலக்கை எங்களால் அடைய முடியல. ஸோ எல்லா எங்களை ஏதாவது நமக்கு தயாரிப்பாளருக்காக குரல் கொடுக்கும் நம்ம ராஜன் சார் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ஆடியோ ஃபங்க்ஷன்லையுமே அவர் குரல் கொடுப்பார். தயாரிப்பாளர்களுக்கு வந்து சிறு தயாரிப்பாளர்களுக்கு எப்படியாவது நிறைய தேட்டர்ஸ் கொடுங்க தேட்டர்ஸ் கொடுங்க. அதனால் பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுக்கிறோம். அந்த படம் திரைக்கு வந்து கிடைக்கிறதுக்கு அதுக்கான ஒரு முயற்சிகள் அது சங்கத்து மூலியமாவோ ஏதோ ஒரு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு வாய்ப்பு மூலியமாவோ கிடைக்கிறதுக்கு சிறுபடங்களுக்கு தேட்டர்கள் கிடைக்கிறதுக்கு ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோளை நான் வந்து வச்சுக்கிறேன். இந்த படத்துக்கு இந்த படம் அடுத்த மாதம் திரைக்கு வர்றதுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். தோற்றம் இது ஒரு அருமையான ஒரு ஒரு கதை. இந்த கதைக்களம் வந்து ஒரு வில்லேஜிலிருந்து ஒரு அழுக்கான தோற்றத்தில் தாம் பிள்ளையோட கல்யாணத்துக்காக நகை வாங்க வரக்கூடிய ஒரு பெரியவர் சிட்டிக்கு வந்ததுக்கப்புறம் அவருடைய அந்த அழுக்கான தோற்றத்தை பார்த்து என்ன நடக்குது சிட்டியில், அதுக்கப்புறம் அந்த பெரியவர் வந்து இருந்தாரா இல்லையா, அந்த தோற்றம் அந்த கதையில் வந்து என்ன மாற்றத்தை அந்த பெரியவர் கொண்டு பண்ணுச்சுங்கிறத கதையில் வந்து ஒரு நல்ல ஒரு அருமையாக சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கேன். இந்த படத்தை கண்டிப்பாக எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள். எங்களை மாதிரி வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு பெரும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு பேசுறதுக்கு என்னென்னா எங்களுக்கு தேட்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து கடைசி நேரத்தில் நாங்கள் தோத்துட்டே இருக்கோம். ஸோ அதுதான் எங்களுடைய ஆதங்கமே. ஸோ அதுக்கான ஒரு முயற்சி மட்டும் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்களும் சப்போர்ட் பண்ணணும். இது எங்களுக்கு நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணி கொடுங்க. ரொம்ப நன்றி. Thank you so much.